சுட்டீஸ், செல்ல குட்டிகளா, தங்க குட்டிகளா, பட்டு குட்டிகளா, அழகு குட்டிகளா,
போது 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 போது.
போதுமா போதும் போதும்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வந்து live போயிருக்கோம். ஏன் அப்படின்னா, இப்ப வந்து கிட்டத்தட்ட எனக்கு வந்து இவங்களை வச்சு சமாளிக்கவே முடியல. அதனால சரி ஒரு live போவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு live போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். அப்புறம் என்னன்னா, நம்ம வீடியோ வந்து யாருக்குமே நோட்டிபிகேஷன் போக மாட்டேங்குது.
ம்,
எல்லாருமே என்கிட்ட என்ன கேக்குறாங்க அப்படின்னா,
பிடிச்சிட்டு சொன்னாங்க பாருங்க.
ஏன்க்கா வீடியோ போடுறது இல்லையா அப்படின்ற மாதிரி என்கிட்ட வந்து
ஆ ஆமா ஆமா, கரெக்ட்.
இங்க பிடிங்க, உள்ள பிடிக்கக்கூடாது.
கேக்குறாங்க. சரி ஓகே, நம்ம live போட்டாதான் நம்மளோட வீடியோஸ் வந்து
இங்க
நோட்டிபிகேஷன் எப்படி போகுது அப்படின்னு வந்து.
பிடிங்க.
நோட்டிபிகேஷன் போகுதா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்து செக் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
குட்டீஸ்,
கமெண்ட்ல வந்து போனாக்காக்கு யாரோ 100 மார்க் போட்டுருக்காங்க
ஐயோ,
கோல போட்டிக்கு.
அவங்க அவங்க வந்து போனா ஒரு ஹாய் சொல்ல சொன்னாங்க. அவங்களுக்காக ஒரு ஹாய்.
அப்ப அவங்களுக்கு மட்டும்தான் ஹாயா?
எல்லாத்துக்கும் ஒரு ஹாய்.
எல்லாத்துக்குமே ஒரு ஹாய்.
ஹாய். எத்தனை ஹாய்? ஆ சரி,
சொல்லுடா.
ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணு.
ஒன்றும் இல்லைம்மா, நீ போடுமா.
சரிடா, நீ ஏதாவது சொல்லுவீன்னு நினைச்சேன்டா.
ஆ
ஓகே, அடுத்து இப்போ நிறைய பேர்த்துக்கு நம்மளோட லைவ்ங்கிற நம்மளோட வீடியோஸ் வந்து போறதே இல்லை.
ஆமா
ஓகேவா? அதனாலதான் சரி நம்ம வந்து லைவ்ல போயிட்டு எல்லாத்துக்கிட்டையும் நம்ம குட்டீஸ் சுட்டீஸ் செல்ல தங்கத்தங்கிட்ட எல்லாமே நம்ம சேனல்ல வீடியோஸ் நம்ம அடிக்கடி போட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
110 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஆனாலும் வீடியோஸ் வரமாட்டேங்குதுன்னு நிறைய பேர் சொல்லிட்டு
எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
அம்மா, வேர் is அம்மு கேக்குறாங்கம்மா.
இருக்காங்க. அம்மு குட்டி தூங்கிட்டு இருக்கா. அங்க பாருங்க, அம்மு தூங்கிட்டு இருக்கா.
ஆமா.
ஏன் உன்னோட ட்ரெஸ் சூப்பரா இருக்குன்னு போட்டிருக்காங்க அச்சு.
ஹாய் அக்கா. ஐயோ, அச்சுவோட ட்ரெஸ் சூப்பரா இருக்கு அப்படின்னு.
Not bad, not good. Hi அக்கா.
அம்மு வந்து தூங்கிட்டு இருக்கிறா. காலையில கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இப்ப தூங்கிட்டு இருக்கிறா.
ஆமா,
அதனாலதான் வந்து அப்படி இருக்குது.
ஹாய் காய்ஸ்,
அம்மு காட்டுங்க காட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க.
அம்மா தூங்கிட்டு இருக்கா செல்லக்குட்டீஸ். சின்ன பாருங்க எங்க தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு, நம்ம காலுக்கிட்டே உட்காந்து அப்படியே தூங்கிட்டு இருக்கா.
குட்டி கவி ஹாய் அக்கா.
நம்ம எங்க இருக்கோமோ அங்கேயேதான் அவனும் இருப்பான்.
யார் ஏதோ அடுப்பு மாதிரி போட்டுருக்காங்க.
ஆமா.
அம்மு அம்மு ஹாய் அம்மு. நிறைய பேர் அம்முவோட ஃபேன்ஸ் ஆயிட்டீங்க. ஏன் அம்மு தூங்க வச்சான்னா தூங்கிட்டா. அவ அழுதுட்டே இருந்தா. நான் லைவ்ல கொண்டு வரலான்னு பார்த்தேன், அவ அழுதுட்டே இருந்தா. அதனால அவ தூங்கட்டும்.
I love you அபி அக்கா, I love you அபி அக்கான்னு போட்டிருக்காங்க.
ஏ கோகுல் தேவி I love யூன்னு போட்டிருக்காங்களாம். I love you two செல்லக்குட்டி.
அம்மா ஹாப்பி நியூ இயர் சொல்றாங்கம்மா.
Hi.
Happy new year guys, எல்லாத்துக்குமே ஹாப்பி நியூ இயர் செல்லக்குட்டீஸ்.
ஆமா,
Oh, happy new year.
New
Happy new year, happy Pongal, happy Mattu Pongal.
ம்.
Hi அச்சு.
அக்கா என்னோட பேரை வீடியோல சொல்லுங்க please. Sharan Vijay. Saran Vijay, hi Saran Vijay.
hi Saran Vijay.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோஸ்லாம் பாக்குறீங்களா? நம்ம வீடியோஸோட கண்டென்ட்லாம் எப்படி இருக்கு? அபி 2ல நீங்க எந்த மாதிரி ஸ்கிரிப்ட் வேணும்னு நினைக்கிறீங்க
அம்மா
ஒரு ஃபீட்பேக் ஒன்று தாங்க.
அப்படிங்கறத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நீங்க இந்த மாதிரி பண்ணுங்கக்கா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுங்க. மிக விரைவிலேயே நம்ம அம்முவையும் வச்சு நம்ம வந்து
ஆமா,
ஒரு live போடலாம்.
live போடலாம். அதோட கண்டென்ட்டாவும் போடலாம்.
சேலஞ்சாவும் பண்ணலாம்.
சேலஞ்ச் ஆகும். ஏன்னா இப்போ வந்து
Today is
கொஞ்சம் கொஞ்சம் அவ பேச ஸ்டார்ட் பண்ணிட்டா, அதனால நம்ம பண்ணிடலாம்.
Rakesh.
போனாக்காவோட ஹேண்ட் ரைட்டிங் காமிங்க ப்ளீஸ். போனாவோட ஹேண்ட் ரைட்டிங் காமிங்க ப்ளீஸ்.
தரமான கேள்வி, தரமான கேள்வி.
அக்கா வந்து ஹேண்ட் ரைட்டிங் எழுதும் போது இது எனது
என்னோட ஹேண்ட் ரைட்டிங் அப்படியே.
ஹாய் அக்கா, உங்க big fan Rakesh Singh hi.
கர்சிங் ஹேண்ட் ரைட்டிங் எழுத மாட்டாங்க.
Rakesh உனக்கு ஹாய் சொல்லியிருக்காங்கடா. நானும் கோயம்புத்தூர் தான் அக்கா, நியர் துடியலூர் வெள்ளக்கிணறு.
ஹாய்.
ஹாய். நாங்க வந்து சஞ்சய், நாங்க வந்து வீரபாண்டி பிரிவு.
வீரபாண்டி பிரிவு. அச்சு ராகேஷ் புவனா.
அம்மு அம்மு.
ஹாய் அச்சு புவனா ராகேஷ்.
ஹாய், உங்க வீடியோஸ் எல்லாம் சூப்பர்.
அம்மா, மலேசியால இருந்து நம்மளுக்கு ஒரு பேசிக்கிறாங்கம்மா.
அபி அக்கா big fan from Malaysia.
மா அம்மா, ஒருத்தவங்க அம்மாவோட பிக் ஃபேன் ஆமாம்மா, பிக்கஸ்ட் ஃபேன் போட்டிருந்தாங்க.
Hi Malaysia. ஆமா, பிக்கஸ்ட் ஃபேன் அம்முக்கு.
அப்புறம் என்ன,
கோஸ்ட் வீடியோ கேட்டிருக்கீங்க, கரெக்ட். கோஸ்ட் வீடியோ தான் நாங்க கொஞ்ச நாளா செய்யலான்ட்டு இருந்தோம்.
அது வந்து ஒரு ஐடியா கிடைக்கல.
ஐடியா இருக்கு, பட் அது வந்து என்னன்னா சீக்கிரமா இருட்டாயிருது.
அது வந்து இல்லம்மா, அதுக்கு தகுந்த பேய் வந்து எங்க யாருமே இல்லையா, அதனாலதான்.
தேர்டு பார்ட்டோட முடிஞ்சிருச்சு. ஃபோர்த்து பார்ட் தான் இனி வரணும். அது ஒரு தப்பு சொல்லியாச்சு.
உங்களை பார்க்க வீரபாண்டி பிரிவு வரலாமா அக்கா? சஞ்சய் நீங்க வரலாம், சந்தோஷம்தான். ஆனா நீங்க என்ன எவ்வளவு ஏஜ் இருக்கீங்கன்னு தெரியல. வீட்டுல யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க ப்ளீஸ், தயவு செய்து. ஏன்னா எல்லாரும் வேலைக்கு போவாங்க.
ஏ அச்சு, where do you bought your dress அச்சு அப்படின்னு இந்த ட்ரெஸ்ஸ பார்த்து.
அச்சுக்கு ஒரே குஷி.
எங்க சித்தி வாங்கி கொடுத்தாங்க.
சித்தி வாங்கி கொடுத்துருக்காங்க. வாவ், செம சூப்பர்.
அபி அம்மாவோட தங்கச்சி.
Hi, I am in Singapore. SN gaming
A Singapore,
A My
hi.
அடுத்த டூர் அங்கதான், சிங்கப்பூர் தான்.
ஹாப்பி பர்த்டேன்னு போட்டுருக்காங்கம்மா.
Happy birthday, happy birthday Vikram குமாரின்னு நினைக்கிறேன், விக்கி குமாரின்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஏ திராட்சை முளைச்சிருச்சுப்பா. அங்க பாரு, திராட்சை பாரு.
ஹாப்பி பர்த்டே டு you. இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுற எல்லாருக்குமே வந்து happy birthday to you.
Happy birthday.
நம்ம கிரேப்ஸ் பாருங்க, நீ பர்த்டே கொண்டாடுறவங்களுக்கு லைவ்லயே கிரேப்ஸ். ஓகேவா குட்டீஸ்? நீங்க வந்து உங்களுக்கான கிரேப்ஸ். கேக்கு என்னால லைவா எடுத்து போட முடியல, ஸோ திராட்சை எடுத்து லைவ்ல போட்டிருக்கேன்.
ராகேஷ் அண்ணா மேக், ராகேஷ் அண்ணா மேக்குன்னு போட்டுருக்காங்க.
நீங்க 100 ஆண்டுகள் நல்லா இருக்கணும். ஸ்கூல் வீடியோ
நான்
ராகேஷ் அண்ணா make
super அக்கா.
ஸ்கூல் வீடியோ போட சொல்லிடுறாங்கம்மா.
school video super அக்கா.
okay, school video நிறைய போடலாம் அப்படின்னு ஐடியாலும் இருக்கு.
ஆ.
அப்புறம் வேற என்ன video?
Happy
நீங்க என்ன நிறைய தூரத்துல இருந்து கமெண்ட் பண்றீங்கன்னா நீங்க எங்க இருக்கீங்கன்னு comment
Happy birthday
Achu is very beautiful, so
பண்ணுங்க.
Sashanth.
cute அக்கா.
ம் உங்களோட வீடியோஸ் எல்லாம் நல்லா இருக்கு அக்கா.
அப்படின்னு போட்டிருக்காங்க. Happy birthday
பேய் வீடியோ வேணுமா? What is your brand for your laptop?
கேட்டாண்டா
Laptop brand இது வந்து லேப்டாப்ல இன்டெல்
டெல்லுமா இது?
டெல்லு தான்.
டெல் கம்பெனி. ஆமா, டெல் தான்.
Prank video correct. Prank video ரொம்ப நாளாக செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். என்னை வச்சு ஒரு ப்ராங்க் பண்ணாங்க பார்த்தீங்களா?
Rakesh like
back
சரியான ப்ராங்க்.
Achu is so.
எனக்கு பிடிச்ச வீடியோ எது தெரியுமா? அந்த அங்கிருந்து ஒரு பொம்பளை அருவாள் எடுத்துட்டு வருது வெட்டுறதுக்குன்னு சொல்லி ஒரு பிராங்க் பண்ணாங்க பாருங்க, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ஆமா ஆமா.
அதுக்கு அடுத்தது அபி அக்கா,
Hi
அம்மா
Malaysia.
Rakesh.
இங்க பாருமா.
Hi BVVR vlog channel.
அடுத்த tour Malaysia.
அம்மா
அடுத்த டூர் மலேசியா.
Abhi அக்கா.
அம்மா, நம்ம கிட்ட நீ டட்டில் வாங்கி இருக்கிறான்னு கேக்குறாங்கம்மா.
Yes, turtle wine நான் வந்து வச்சிருக்கேன். இப்போ வந்து ஓகே, அதனால அப்படியே இருக்கும்.
கொஞ்சம் சேல் இல்ல.
ஏன்னா பிக் பாஸ் வீடியோவா?
அம்மா, பிக் பாஸ் வீடியோ போட சொல்றாங்கம்மா.
பிக் பாஸ் வீடியோ
ஐயோ, ரொம்ப நாள் ஆச்சு.
அது ஈஸி தான். நம்ம இன்னும் கொஞ்சம்
என்ன குத்து வித்துக்கோ கொத்து வித்துக்கோ. என்னது பூச்சாண்டி யாருமே போடல.
அச்சு ஃபேவரட் கலர் என்னம்மா?
Pink colour.
அததான் பிங்க் கலர் போட்டிருக்கா. பிக் பாஸ் வீடியோ போடுங்க. ஓகே, கண்டிப்பா பிக் பாஸ் வீடியோ போடுவோம். அது வந்து கொஞ்சம் செட்டப்லாம் நம்ம பண்ணிட்டு கொஞ்சம் ரியலா இருக்கிற மாதிரி போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியால தான் இருக்கிறோம்.
ஹாய் அபி அம்மா.
I am seeing is very happy அக்கா. இமைக்கு என்னது
சீக்கிரம் போய்.
அட இங்க இருந்து பார்த்தா எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஹாப்பின்னு சொல்லியிருக்கீங்க. Very very heart.
Hello.
எங்களுடைய ஹார்ட்டும் உங்களுக்கு தான். ஓகே,
அம்மா, ராகேஷ்க்கு பிடிச்ச actor என்ன கேக்குறாங்கம்மா.
Hi sister Bhuvana. Bhuvana.
Vijay Vijay அபி கரெக்டா?
இல்ல, எனக்கு விஜய் இல்ல.
கரெக்டாடா?
நான் எங்க போயிட்டேன்?
எங்கடா
எங்க வேணாலும் போங்க.
பாருங்க கைஸ், என்னவே பிடிக்காதுன்னு சொல்றேன். உங்களுக்கா பிடிக்குமான்னு கமெண்ட்ல
This is the mother.
Please please please.
சொல்லுங்க.
So என்னது சானா?
உங்க நியூ இயர் ரிவால்வேஷன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கரெக்டா கேட்டுட்டீங்க. நம்ம வந்து இப்போ 2 மில்லியன் வரப்போறோம். கிட்டத்தட்ட இப்போ வந்து எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னா
ஏ
1,099,5960 ஆயிடுச்சு. இனி 2 மில்லியன் ஆக போகுது. ஸோ இந்த 2 மில்லியனை அட்லீஸ்ட்
ஏ 61.
ஏ
ஏ சூப்பர்.
61 இந்த 2 மில்லியனை அட்லீஸ்ட் ஒரு 4-5 குள்ளையாவது கொண்டு வரணும் அப்படின்றதான் எங்களோட ரிவால்வேஷன். அது மட்டும் இல்லாம எல்லாருமே நல்லா படிக்கணும். எனக்கு அந்த எய்ம், இவங்களுக்கு எல்லாமே நல்லா படிக்கணும் அப்படிங்கறதான் இவங்களோட எய்ம்.
எங்களுக்கு என்னன்னா வந்து இந்த டைம் நல்லா நிறைய ஊர் சுத்தணும், நிறைய சாப்பிடணும், நிறைய தூங்கணும்.
ஆமா,
அதுதான் எங்களுக்கு ஆசை.
மலேசியால இருந்து யாராவது இது பண்ணிருந்தீங்க, மலேசியாவுக்கு போகணும்.
நிறைய ஊருக்கு போய் நிறைய கல்ச்சர்ஸ் வந்து கத்துக்கணும்னு தான் எங்களுக்கு ஆசை.
அம்மா, யாரோ டூர்
அம்முக்குட்டி
சிங்கப்பூர்ல இருந்து யாராவது மெசேஜ்
டான்ஸ் போட்டுருக்காங்கம்மா.
குயின்.
பண்ணிருந்தீங்க, அங்க போகணும்.
டூர் நேரா இருக்கு.
கூலாமா?
புவனா அக்காவுக்கு பிடிச்ச ஆக்டர் யாரு? விஜய்ங்க. புவனா அக்காவுக்கு பிடிச்ச ஆக்டர் வந்து தளபதி விஜய்.
ஆமா,
அவங்கள தான் ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு கேட்கலையே.
டேய் சின்ன சின்ன, டேய் எங்கடா போற? சின்ன போயிட்டான், எந்திரிச்சு ஓடிட்டான். ராகேஷ் அண்ணா, how are you சொல்றா.
I am fine.
Hasini, Hasini K K.
Hasini.
Hasini இல்ல, ஹாசினி.
காசினியா?
ஹாசினி.
ஹாசினி.
அப்புறம் இந்த வருஷம் வந்து நம்ம பிரகதி அக்கா என் நேம் சொல்லுங்க. ஹாய் பிரகதி, ஹாய். அம்முக்குட்டிக்கு தான் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அம்முக்குட்டி வந்து தூங்கிட்டு இருக்கா.
அம்மா, வேற சின்ன கேக்குறாங்கம்மா. சின்ன காட்டிடலாம்.
சின்ன சின்ன வாடாங்க.
அதான், வரேன் பாரு, வரேன் பாரு.
ஆமா ஆமா, My favourite அப்படின்னு போட்டிருக்காங்கம்மா.
சின்ன ஹாய் சொல்ற. சின்ன வந்து நல்லா ஆக்டிவா இருக்கான்.
பொங்கல் அன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு கால் வேற ஏதோ சுளுக்காயிருச்சு.
சரியான ஓட்டம்.
ஆமா.
ஆமா, அது முள்ளு குத்திடுச்சு.
ஆமா, அது முள்ளு குத்திடுச்சு.
அதனால சரி ஹாய் சொல்லு சின்ன, ஹாய் சொல்ற. டேய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்ற.
அவன் பாட்டுக்கு அவன் போயிடுவான்.
I am Ammu.
பாத்தீங்களா அவன் என்னென்ன வேலை பண்றான்னு? அவன் இப்படிதான். அவனுக்கு எப்பவுமே சின்னுவுக்கு வந்து கொஞ்சணும், அப்பதான் கரெக்டாடா.
Ammu குட்டி.
ஆமா, அவனுக்கு எப்பவுமே கொஞ்சிட்டே இருக்கணும்.
அவனை மடியில தூக்கி வச்சுக்கணும், கொஞ்சிக்கணும்.
ஐயோ, பாத்தீங்களா?
அபி அக்காவுக்கு பிடிச்ச சாப்பாடு என்னது?
எல்லா சாப்பாடு, எல்லா சாப்பாடு, எல்லா சாப்பாடுமே.
எந்த சாப்பாடுன்னு இல்லை, எது கொடுத்தாலும் சாப்பிடுவேன். பழைய சாப்பாடுலாம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொடுத்தாலும் சாப்பிடுவேன் காய்ஸ்.
ஹாய் அச்சு, ஹாய்.
அதெல்லாம் சூப்பரான சாப்பாடு.
ஓகே, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது அப்படின்னா நம்ம ராகேஷுக்கு பிடிச்ச பிரியாணி தான். வேற என்னது?
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே ஓகே அக்கா, நீங்க வீரபாண்டி தானே அக்கா? சொல்லுங்க. ஆமாங்க. இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
அம்மா, இந்த வருஷம் உனக்கு எப்படி இருக்கு?
இந்த வருஷம் ஸ்டார்டிங்ல இருந்தே ரொம்ப மோசமா இருக்கு காய்ஸ். லாஸ்ட் நான் அம்முவோட பர்த்டே எல்லாம் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்ற
ஏய் போ சின்னு.
ஆமா, அவனுக்கு
ஒரு ஆசையில இருந்தேன். பட் என்னாலேயே எந்திரிச்சு உட்கார முடியாம இருந்தனால என்னால ஆக்சுவலா இந்த வருஷம் கொஞ்சம் ஸ்டார்டிங், போன வருஷம் எண்டுல இருந்து இந்த வருஷம்.
மா, பிரசாத் அப்பா கேக்குறாங்கம்மா. பிரசாத் எம்னு கேட்டிருந்தாங்கம்மா, அதனால.
உங்க அப்பா பேரு பிரசாத் எம் தானே?
ஆமா.
அப்பா கேட்பாங்க.
இது இன்சியல் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கு.
அபி அக்கா, congratulations to 2 million. Thank you, thank you, thank you.
Thank you, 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 thank you,
Okay, congratulations, thank you Deepti, thank you.
thank you.
உங்களோட அக்கா, உங்களுக்கு எந்த பிரியாணி ரொம்ப பிடிக்கும்?
Hi.
சிக்கனா மட்டனா?
எனக்கு
சிக்கன் வந்து இப்போ நாங்கள் யாருமே அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை. ரொம்ப ரொம்ப டேஸ்ட் எதிர்பார்க்கணும், அப்போ ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னா மட்டும்தான் நாங்கள் சிக்கனே யூஸ் பண்ணுறோம். இப்போ லாஸ்ட் இயர்ல வந்து 2 டைம் தான் சிக்கனே சாப்பிட்டோம்.
Super. My favourite Achu வண்டி.
mutton மட்டன் வந்து நாங்கள் சாப்பிடவே, மட்டன் தான் சாப்பிடுவோம், சிக்கன் சாப்பிட மாட்டோம்.
வளர்றாங்க.
வளர்றேன்
மட்டன் பிரியாணி சொல்லி முடிச்சா வேலை முடிஞ்சது.
இல்லை. சிக்கன் நீங்களும் அதிகமாக எடுத்துக்க வேண்டாம்.
ஆமா,
ஏன்னா அது நம்ம குழந்தைங்களுக்கும் நல்லது, நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது.
அம்மா, எத்தனை வாட்டி அழுகுறாங்க. ஹாய் அச்சு.
எதுக்கு வேணாம்னு சொல்லிட்டு அழுதுன்னு
My அம்மா, Achu, Achu only my
My favourite only Achu Nishalini.
O,
Hi Nishalini, ரொம்ப happy see you.
இப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அவ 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 ரியாக்ட், அவ வேற லெவல் அவ.
100 million ma'am. Okay Lakshmi, எனக்கு ஆசைதாங்க 100 மில்லியன் போடணும் அப்படின்னு.
நீங்க நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நாங்க 100 அதுக்கு மேலே போயிருவோம் நாங்க.
வீடியோஸ் வந்து நீங்க பார்த்து, நீங்க வீடியோஸ்லாம் பார்த்து பார்த்து
my favourite Achu only. Achu favourite
encourage பண்ண பண்ண
hero.
அந்த பெல் ஐக்கான மறுபடி அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்.
நாங்க நம்ம சேனல்ல வீடியோஸ் வரலன்னு சொல்றீங்களே, சப்ஸ்கிரைப் அன்சப்ஸ்கிரைப் பண்ணி மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கொடுத்துருங்க. நாங்க இனி ஷார்ட்ஸுக்கு நிறைய ஐடியாஸ்லாம் யோசிச்சு வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
பட் இப்போ கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால நம்ம அப்படியே கொஞ்சம் டல் ஆயிட்டோம். இனி ஃபுல் எஃபெக்டோட நம்ம எல்லாமே போடுவோம். அதுவும் இல்லாம அபி டைம்லயும் வந்து நம்ம நிறைய சேலஞ்சஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டே இருக்கோம். அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் Abi's ஃபேமிலியில நம்மளோட vlog நம்ம என்னென்ன போடுவோம், நம்ம நார்மலான வீட்டில் இருக்கிற vlog எல்லாமே நம்ம வந்து அதில் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம்.
Please tell my name.
எல்லாருமே பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு, எந்த மாதிரி கண்டென்ட் வேணும்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் வேற என்ன, அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் ப்ரெஸ் பண்ணி நீங்க ஆல் ஆப்ஷனை மட்டும் கொடுங்க. அப்பதான் வீடியோஸ் எல்லாமே ரீச் ஆகும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எனக்கே நான் போடுற வீடியோ எனக்கே 2 நாள் கழிச்சுதான் வருது.
ஆமா.
ஸோ அது ரொம்ப பிரச்சனையாவே இருக்கிறனாலதான் சரி நம்ம ஒரு live போவோம். அதோட மட்டும் இல்லாம நம்ம இப்ப 2 மில்லியன் போக போறோம்.
ஆமா.
ஹாப்பி, ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
அம்மா,
ஏ
பாருங்க 96, ஏய் 99
you 7, you 99.
9.
வந்துருச்சு. நீ அடுத்து இனி ஒரு 10 வந்துச்சுன்னா 96,000 வந்துரும்.
அம்மா, ஒருத்தவங்க கேட்டே இருக்காங்கம்மா, please tell my name, please tell my name, please tell my name.
Okay, உங்க பேர் சொல்லிடலாம். அச்சுவுக்கு பிடிச்ச ஆக்டர் வந்து
Vijay.
ஏ
எல்லாருமே விஜய் காய்ஸ். பட் நான் நம்ம Ajith Kumar fan, AK fan. Please tell me my name. Gopika. Hi Gopika, எனக்கு சந்தோஷம் தாங்க 1 crore வாங்கணும் அப்படின்னு.
ஆ அவங்க தாம்மா, நானும் தாம்மா,
Okay Gopika, Gopika, Gopika.
Gopika.
Hi Gopika.
Hi.
RK
hi.
Okay, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Gopika RK.
அழாதீங்க காய்ஸ். இது வந்து நம்ம ஹாப்பியா இருக்கணும். எல்லாருமே ஹாப்பியா இருக்கணும்.
அம்மா, இங்க
புது வருஷத்துல ரொம்ப
அது வந்து
பாருமா,
ஹாப்பியா
நிறைய கமெண்ட்ஸ் வரனால சீக்கிரம் சீக்கிரம் போயிடுது.
2029 எழுதுவாங்கம்மா.
அதனால வந்து பார்க்க முடிய மாட்டேங்குது. அக்கா நிறைய பிராங்க் வீடியோ போட சொல்றாங்கம்மா.
சுபிக்ஷா. ஓகே, நிறைய பிராங்க் வீடியோ போட்டுடலாம்.
தட்டி தூக்கிடணும்.
Rakesh bro big fan.
யாரா டேய்?
ராகேஷ்
ராகேஷுக்கு. ஓகே, அதுக்கு அடுத்தது hi அக்கா, ஹாய் சொல்லுங்க.
Please tell my
Black rose, hi black rose, அவர் எப்படி இருக்கீங்க?
hi.
நல்லா இருக்கீங்களா? லியா, லியா எப்படி இருக்கீங்க? ஜெனிஃபர் சுமதி, அப்புறம் Joshika, hi Joshika. Rakesh bro big fan. Pikachu gaming white, இது பேர் போடலடா அவங்க, பிகாச்சுன்னு போட்டிருக்காங்க.
Pikachu.
Sam, hi Sam. Nishalini, 1 crore 1 crore, கண்டிப்பா 1 க்ரோ நம்ம வருவோம். ஓகே, ராகேஷ் சொன்ன மாதிரி தட்டி தூக்குறோம். ஹரிஸ், ஹாய் ஹரிஸ்.
Harish.
அப்புறம் Uday Karthik, hi Uday Karthik. Surya, hi, I love you. I mean 11 years old, I love you guys. Deepshi, Deepshi, okay, I love you too, I love you too. Harshi studying UKG, hi குட்டி, ஹர்ஷி குட்டி எப்படி இருக்கீங்க?
Level 0
நல்லா படிங்க, அம்மா சொல்ற பேச்ச கேளுங்க.
யாருமா?
லோகசுதன் ஹாய். தீக்ஷித்,
தீக்ஷித்
அதுக்கு அடுத்தது hi Siva, please tell my name.
எங்க கிளாஸ்ல இருக்கிற பையனும்.
உங்க பேரு?
பிகாச்சு மறுபடியும்.
ராகேஷ் வந்து which standard?
Joshika. Ananya, hi Ananya, எப்படி இருக்கீங்க? நஸ்மின் ஹாய். அதுக்கு அடுத்தது
அம்மா, ராகேஷ் வந்து என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறான்னு கேக்குறாங்கம்மா.
Rakesh
ராகேஷ் வந்து 8th Standard போறான்.
8th.
ஹாய் போனக்கா, ஷர்மி சொல்லியிருக்காங்க.
ஹாய். நான் இவன் வந்து எயித்து, நான் வந்து
8.
நீங்க என்னென்ன Standard படிக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
12th. அபியம்மா வந்து, அபியம்மா எத்தனை படிக்கிறம்மா?
நான் வந்து இப்பதான் யூகேஜி பேபி ஸ்கூல் போறேன்.
பொய் சொல்றாங்க.
ஆ ஆமா அதான்.
குழந்தைங்களா, நீங்களாம் என்னென்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்கன்னு comment பாக்ஸ்ல சொல்லுங்களேன்.
Achu, Achu your favourite. Achu you are my favourite. உங்கக்கா
நிஷாலினிக்கு வந்து அச்சுவை ரொம்ப பிடிக்குமா? ஓகே, உன்னை வந்து அவங்க ரொம்ப லவ் பண்றாங்க அச்சு. நிஷாலினி கிஸ் பண்ண முடியலங்கிறனால நான் ஒரு கிஸ் கொடுத்துறேன். ஓகே வாங்க.
ஸோ
நம்மளே ஷேர் பண்ணலாம்.
ஓகே, அடுத்தது அனிருத். அனிருத் ஹாய் அனிருத். அடுத்து என்ன சாங் நீங்க வந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு
ஹாய்
கம்போஸ் பண்றீங்க அப்படின்னு வந்து முதல்ல எங்களுக்கு ஒரு பாட்டு பாடிடுங்க.
கம்போஸ், எங்களுக்கு ஒரு சாங், அபி ஃபேமிலிக்கு ஒரு சாங் பாட்டு பாடிருங்க.
Abi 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 family.
Pragathi, hi Pragathi, I mean 8th age, 8th standard படிக்கிறாங்க.
எயித்தா? ஐயோ,
யாரு? சாது. நானும் 8th standard அக்கா.
தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல யாருமே இல்லையா?
அபி ஆன்ட்டி, ஓ ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தேர்ட் அக்கா. அதுக்கு அடுத்தது 10th class Gopika, நீங்க 10th படிக்கிறீங்களா? நல்லா படிங்க, நல்லா மார்க் வாங்குங்க. நீங்க நல்லா படிச்சு நல்லா மார்க் வாங்கணும், அதுக்கு நான் கண்டிப்பா ப்ரே பண்ணிக்கிறேன்.
ராகேஷ் கௌசி
ஓகே, 11th standard யாரோ படிக்கிறாங்க. ஹர்ஷினி, ஹாசினி, ஹாசினி, ஹாசினி 11th standard படிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது நெட்டு கொஞ்சம் ஸ்லோவா இருக்குன்னு நினைக்கிறேன். பூனாக்காவோட ஃபேவரட் கலர், உன்னோட ஃபேவரட் கலர் சொல்லு பூனா.
Blue, sky blue.
Sky பிடிக்கும். அப்புறம் பிளாக்.
ஓகே அக்கா, can you come with Chennai in T Nagar in summer?
உங்களுக்கு என்னென்ன கலர் பிடிக்கும்னு எல்லாம் கேளு. கலர் கேள்வி கேளுங்க.
Sangeetha என்னது ஸ்டடிங் இன் ஹர்சி யூகேஜி படிக்கிறாங்க.
யூகேஜி.
கைஸ், உங்களுக்கெல்லாம் என்னென்ன கலர் பிடிக்கும்னு நீங்களும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க கைஸ். அப்பதான் வந்துட்டு congratulations 2 million. Okay, thank you.
4 years subscriber பண்றாங்கம்மா.
கொடுக்குறேன். Subramaniam வேண்டாம்.
4 years subscribers, I mean thank you, thank you.
Subramaniam எடுத்தா போதும்.
ராகேஷோட ஃப்ரெண்டு, ராகேஷோட ஃபேவரட் 4 இயர்ஸ் நம்ம subscribe.
அது இதுல தான் ஒரு 5 நிமிஷம் இப்போ கொடுக்க முடியாது. live ஓடிட்டு இருக்கு.
Big fan Rakesh. LBL
பேரு பேர் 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 கமெண்ட்
5 நிமிஷம்.
Leo, Leo say hi Leo, hi Leo.
பண்ணுங்க. school School school.
Hi Leo.
Big fan Rakesh, ராகேஷோட big fan.
Third ஸ்டாண்டர்ட்ல யாருமே இல்லம்மா fourth standard.
4 years subscriber. Thank you, thank you குட்டி. பர்பிள், ஆஹா பர்பிள் இங்க யாருக்கு பிடிக்கும்?
எனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும்.
எனக்கு பிடிக்கும், ஆனாலும் பிடிக்கும். அப்புறம் பிங்க்கு, பிங்க் பிடிக்கும்.
எனக்கு எல்லா கலருமே பிடிக்கும்.
அச்சு பிடிச்சதே எல்லாருக்கும் பிங்க் பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க.
எனக்கு எல்லா கலருமே பிடிக்கும்.
ஓகே, அடுத்தது 2 million. Thank you, thank you, thank you.
அம்மா, இங்க பாருங்க, my favourite hero Rakesh போட்டுக்கிறாங்கம்மா.
ஐயோ என்ன
Thank you, thank you.
Third ஸ்டாண்டர்டாங்கம்மா.
guys.
அம்மா யாரும்மா அது?
Big fan தான் போட்டீங்க. இப்பதான் எங்க போடுறாங்க? ஹீரோ ஆக்டர் வாரு. ஐயா கில்லி ஆயிட்ட.
அக்கா my name.
ஆனா வர வர அவன் இப்ப நல்லாவே பண்றதில்ல.
அம்மா இவங்களோட பேர் சொல்ல சொல்றாங்கம்மா. அம்மா யாரும் மலையாளத்துல அனுப்பிடுறாங்கம்மா.
மலையாளத்துல எழுதி இருக்கீங்க காய்ஸ். நான் இப்பதான் திக்கி திணறி கொஞ்சம் கொஞ்சம் மலையாளம் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
படிமா.
என்ன சாரே
என்னது?
ஸ்ரீமா ரோஸ், ஸ்ரீமா ரோஸ் மனசுல ஆயிட்டு இல்லடா தானுடா.
மனசிலாயோ?
ஆணி ஆறு
நம்மளுக்கு வராதுமா.
கைஸ், கண்டிப்பா நான் மலையாளம் படிப்பேன். ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாளா நான் வந்து படிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப வந்து கொஞ்சம் அப்படியே கேப் விட்டுருக்கேன். புவனா 12th முடிக்கட்டும், நாங்க ஹிந்தியும் மலையாளமும் படிக்கிறோம், பாஸ் பண்றோம்.
ஹிந்தி, மலையாளம், பெங்காலி, குஜராத்தி, பஞ்சாபி எல்லா லாங்குவேஜும் கத்துப்போம் நாங்க.
அதெல்லாம் ஆகாது கைஸ். நீங்க உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜ் தெரியும், என்னென்ன கத்துக்கணும்னு ஆசைப்படுறீங்கிறதையும் கமெண்ட்ல போடுங்க, ஓகேவா?
அம்மா
பட் நான் வந்து ஹிந்தி மலையாளம் ரெண்டுமே, ஹிந்தி வந்து பேச தெரியணும், எழுத தெரியணும், படிக்க தெரியணும். பட் மலையாளம் எழுதுறது படிக்கிறது தெரியணும் அப்படின்னு நான் வந்து ஒரு குறிக்கோள்ல இருக்கேன்.
அம்மு குட்டி காட்டுங்கன்னு அழுதுட்டே இருக்கிறாங்கம்மா.
அம்மு குட்டியை வந்து காட்டிடலாமா? நம்ம அம்மு குட்டி வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கா காய்ஸ். அவளுக்கு வந்து தூங்கலைன்னா நான் ரொம்ப அழுது 7 மணிக்கெல்லாம் தூங்க ஆரம்பிச்சிருவா. பாத்தீங்களா, தங்கக்குட்டி தூங்கிட்டு இருக்காங்க. இருந்திருந்தாங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லி ஒரு பிளைன் கிஸ் கொடுத்துருப்பா அழகா. ஆனா அவ தூங்கிட்டு இருக்கா. ஓகே, அவளும் நல்லா தூங்கட்டும். நம்ம ரொம்ப நேரம் தூங்கல அப்படின்னா
Mrs.Abi hi.
ஐயோ
ஹாய் ஹாய்.
அட நான் தான் போய் மெசேஜ் பண்ணி விட்டுருந்தேன்.
நானும் அதான் பண்ணேன்.
நம்ம பசங்க நம்மளோட ஸ்பீடா இருக்காங்க, முடியல, நம்மளை விட ஸ்பீடா இருக்காங்க.
வந்துருச்சு.
ஹாய் மீன் மலேசியா, அடுத்த டூர் மலேசியா அப்படிதான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
அடுத்த டூர் மலேசியா.
பட் பார்க்கலாம், இப்போதைக்கு பட்ஜெட் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு அப்படிங்கறனால நான் வந்து அப்படியே அமைதியா உட்காந்துருக்கேன்.
அம்மா, அக்கா பொங்கல் பிராங்க் பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
அம்மா, இங்க பாருங்கம்மா, பொங்கல் பிராங்க்.
அது என்னம்மா பண்றது?
யோசிப்போம், யோசிக்கிறது தான் நம்ம வேலையே. நீ யோசிக்காத, நீ படி, நான் யோசிச்சு நான் கண்டென்ட் ரெடி பண்ணிடுறேன். Okay Correct, Pongal prank பண்ணலாம்.
okay.
ஓகே கைஸ், உங்களுக்கு என்னென்ன பிராங்க் பிடிக்கும்,
ஹாய் அத்தம்மா, Pongal, hi Pongal,
உங்களுக்கு என்னென்ன பிராங்க் பிடிக்கும், அதோட நீங்க என்னென்ன பிராங்க் பார்த்துருக்கீங்க, என்னென்ன பிராங்க்குக்கு அழுதுருக்கீங்க, என்னென்ன பிராங்க்கு சிரிச்சிருக்கீங்க, மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
I love you போனக்கா.
கோஸ்ட் வீடியோ கேட்டிருக்கீங்க, பிராங்க், அப்புறம் ஸ்கூல் வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன்.
பிக் பாஸ்.
பிக் பாஸ் எல்லாத்துக்குமே
கோஸ்ட் வீடியோ
அச்சு so much, Achu so much ஸ்டாண்டர்டா.
சொல்லியாச்சுமா. அச்சு so much. Okay, அவ்வளோதான்.
அவங்க.
யாருமே தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல
கன்னியாகுமரி இப்போதைக்கு நான் வந்து போகலை, ஏன்னா லீவுக்கு தான் போவேன். நம்ம புவனாவோட எக்ஸாமில் தான் இப்போ ஃபுல் ஃபோக்கஸ் இருக்கிறனால நம்ம வந்து எங்கேயும் வெளியே டூர் கோவிலுக்கே போகிறதில்ல காய்ஸ்.
பெரிய
ஏன்னா அவளுக்கு லீவ் தர மாட்டேங்கிறாங்க.
மார்ச் முடிச்சு அப்புறம் இது வரும்னா அப்பதான்
நம்ம புவனாவை விட்டுட்டு எப்படி கைஸ் நம்ம வெளியில போறது, அது வேற ஒரு சங்கடமா இருக்கு. அதனாலே நம்ம எங்கேயும் போகல.
நான் போயிட்டே இருக்கிறேன் டீ கடைக்கு.
அத கேட்கலடா, விட்டா எங்கேயுமே போறதில்லன்னு சொல்லிடுவானாட்டிருக்கு. அக்ஷயா, ஹாய் அக்ஷயா, அச்சு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க.
பிக் பாஸ், பிக் பாஸ் என்ன சொல்லியிருக்காங்க. Bigg Boss please.
Bigg Boss please. Big பாஸ்க்கு ஒரு செட்டப் எல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
மாமா, இது யாருமா? இது யாருமா சொல்லுங்க.
அதெல்லாம் பார்த்துட்டு தான் இது பண்ணணும். ஓகே குழந்தைங்களா, எல்லாருமே நல்லா படிங்க.
ம்.
அப்புறம் வீட்டில் அம்மா அப்பா சொல்ற பேச்சு கேளுங்க. அதோட நல்லா படிச்சு இப்போ இனி ஸ்கூல் லீவ் விடுறதுக்கு இனி 2 months தான் இருக்கு.
அச்சு
இந்த லீவோட நம்மளுக்கு லீவ் அவ்வளோதான் க்ளோஸ் முடிஞ்சிரும். ஏன்னா 26 வந்து சண்டே விழுகிறனால இனி லீவே இல்லை. எல்லாருமே வந்து நல்லா படிங்க. நல்லா படிச்சு எக்ஸாம்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
ஹீரோ
எல்லாரும் சேஃபா இருங்க. ஓகே, மறக்காம என்ன பண்றீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. நீங்க ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தீங்க அப்படின்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணி மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோஸை பார்க்க பார்க்க தான் எங்களுக்கு இனியும் கூட எனர்ஜியா இருக்கும்.
Bhuvana,
இனியும் நல்ல எனர்ஜியோட நம்ம அம்முவையும் ஒரு கண்டென்ட்ல கொண்டு வருவோம்.
கண்டென்ட்ல கொண்டு வருவோம்.
Bhuvana is cutie pretty girl.
Chinnu பாருங்க, சின்னு வந்து முதல்ல இருந்ததை விட இப்போ வந்து கியூட் ஆக ஆரம்பிச்சிட்டான்.
ஆமா,
சொல்ற பேச்செல்லாம் நல்லா கேட்க ஆரம்பிச்சிட்டான்.
அங்க பாருங்க, பாலை வச்சு எப்படி விளையாண்டுட்டு இருக்கிறான்னு.
அதனாலே
அவனுக்கு எந்த பாலும் ஓடக்கூடாது, ஒளிய கூடாது. அங்க பாருங்க.
அவனுக்கு வந்து நல்லா விளையாடணும், ஓடணும். எங்கேயாவது விட்டோன்னு வைங்க அவ்வளவுதான், ஓடிடுவான்.
ஆ.
ஆனா பெரிய பெரிய நாய்ங்களை பார்த்தா பயந்துட்டு திரும்பி வந்துருவான்.
அவனுக்கு என்னன்னா வந்து நான் ஏதாவது குழப்பிச்சுன்னா வெளியே போய் வீரமா போவான். ஆனா வந்து ஸ்டாப்.
சான்விகா, சான்விகா ஹாய்.
அன்னைக்கு மொட்டை மாடியில இருந்து ஒரே குதி.
ஆமா, இங்க வந்து குதிச்சுட்டான்.
மொட்டை மாடியில இருந்து என்ன பண்ணான்னு தெரியுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த ராகேஷ் நின்று சிப்ஸ் சாப்பிட்டு இருந்தான்ல, அந்த ஹோட்டல்ல இருந்து இந்த கிரீன் கலர் ஷீட்டு குதிச்சான். அங்க இருந்து மேல டக்குன்னு இங்க குதிச்சான். நல்ல வேளை இவங்க அப்பா அப்படியே கேட்ச் பிடிச்சிட்டாங்க அந்த டைம்ல வெளியே நின்றுட்டு இருந்தனால. இல்ல அப்படின்னா நம்ம சின்னுக்கு அமைதியா தான் உட்கார்ந்துருக்க வேண்டியதா இருக்கும்.
கன்னத்துல கை.
ஆமா காய்ஸ், அதனால நாங்க அதையெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம். மாடி ஏற ஆரம்பிச்சிட்டான், நிறைய ஓட ஆரம்பிச்சிட்டான். அவனோட நாங்க ஓடணும்னு வைங்களேன், எங்களுக்கு உடம்பு குறைஞ்சிரும். பட்டு
செக்யூரிட்டி அங்க போய் மேல போய் கத்திட்டு இருக்குது, அந்த மொட்டை மாடிக்கு போய் கத்திட்டு இருக்குது.
கோஸ்ட் வீடியோ போட சொல்லியிருக்காங்க.
எல்லா வீடியோ போடலாமா? ஓகேம்மா.
அஷீலியா கொஞ்சம் நான் நம்ம போனா எக்ஸாம் முடியறது வரைக்கும் நம்ம கொஞ்சம் அப்படியே போடலாம். அதுக்கப்புறமா நம்ம ஃபுல் கண்டென்ட்டா ஃபுல் எனர்ஜியா அதுக்குள்ள அம்மாவும் நல்லா கொஞ்சம் ஒரு அளவுக்கு ஸ்டாண்டர்ட் ஆயிருவா. அப்ப நம்ம போட்டுடலாம். எல்லாரும் நல்லா படிங்க, சேஃபா இருங்க. அம்மா அப்பா சொல்ற பேச்சை கண்டிப்பா கேளுங்க. ஓகேவா?
ராகேஷ் அண்ணா பிக்
மறக்காம நம்ம சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் வீடியோஸ் வரல அப்படின்னா நீங்க ஏதாவது ஒரு போஸ்ட்ல போயிட்டு, நான் போஸ்ட் போடுவேன், அந்த போஸ்ட்ல போயிட்டு வீடியோஸ் வரல அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த கமெண்ட்ல சொல்லிட்டீங்க அப்படின்னா
நெக்ஸ்ட் live பாருமா.
அம்மா நெக்ஸ்ட் live எப்போ வருவீங்கன்னு கேக்குறாங்கம்மா.
நெக்ஸ்ட் live 2 மில்லியனுக்கு அப்புறம் நாங்க கண்டிப்பா லைவ்ல வருவோம்.
2 மில்லியன் ஆனா வரும்.
லைவ்ல வந்தோம் அப்படின்னா வாவ், 96 வந்துருச்சு. 96,028 ஆயிடுச்சு. இனி மிக விரைவில் 2 மில்லியன் வரும். இந்த இடத்துல 2 போட்டு 000 வந்துருச்சு அப்படின்னா நம்ம லைவ்ல பார்க்கலாம். கண்டிப்பா இன்ஃபார்ம் பண்றோம். ஓகே ஓகே காய்ஸ், அவ்வளோதான்.
ம்.
இந்த live முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். live வராதவங்க ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டாம். நம்ம இனி அடுத்து 2 மில்லியனுக்கு சீக்கிரமாவே ஒரு live வருவோம்.
சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சீக்கிரம் லைவ்ல வரோம்.
கேக்கு வெட்ட வெட்ட live வருவோம்.
ஓகே கரெக்ட். சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சீக்கிரம் லைவ்ல வருவோம். அதோட ஒரு எனர்ஜி கொடுங்க. உங்களோட எனர்ஜி தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீங்க ஒரு 30 ஆயிடுச்சா?
நோ,
ஓகே, நீங்களும் இதே மாதிரி ஹாப்பியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க நம்புறோம். ஓகே,
நாளைக்குள்ளே பண்ணிடுங்க. நான் நாளான்னைக்கு நாங்கள் live போடுவோம்.
நாளைக்குள்ளேயே 2 மில்லியன் ஆயிடுச்சுன்னா நாளான்னைக்கு live வந்துடலாம். சண்டே நல்ல நாளா.
ஏ என்னாச்சுப்பா திடீர்னு 29 29.
ஓகேவா? 28 பாத்தியாடா? அதெல்லாம் அப்படிதான் வரும். அதுக்கப்புறம் திருப்பி 2 மில்லியன் வந்துடும்.
மா இங்க போமா.
ஓகே ஓகே கைஸ், அவ்வளோதான்.
ம்.
நம்ம live க்ளோஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லாரும் ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க.
Okay, bye bye.
டாடா பாய் பாய் சொல்ற சின்ன சின்ன பாய் சொல்லு.
Bye.
பாய். நம்ம அம்மா குட்டினா பாய்னு சொல்லி ஒரு பிளைன் கிஸ் கொடுத்துருப்பா. அம்மா தூங்கிட்டு இருக்கா.
தூங்கிட்டு இருக்கிறா.
அடுத்த லைவ்ல நம்ம அம்மாவை பார்க்கலாம்.
Okay.
Okay, tata bye
நாளைக்குள்ளேயே 2 மில்லியன் பண்ணுங்க.
பாய்.
நாளான்னைக்கே நாங்கள் live போட்டுடலாம்.
bye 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 bye.